தென்காசி நீ இல்ல குழம்பாம இல்லைன்னா எல்லாரும் முன்னால வந்து விழுந்துருங்க, யாரும் நான் கூப்பிட்டுருவேன். நீங்களா மறுவிட்டுனா யாரையுமே கூப்பிட மாட்டேன். சாமியை நோக்கி கும்பிடுங்க, சாமியை நோக்கி கும்பிடுங்க. குழப்பக்கூடாதா நம்மள? ஒரு வீட்டை வித்தா என் கடன் அடைஞ்சிரும்னு கேட்டு வந்தது யாரு? பின்ன அங்க நின்று கும்பிட்டா எப்படி சொல்ல முடியும்? நீ வீட்டை விற்க போறியா? அப்பாக்கு போய் இரு. என்னடா இது, வெறும் குழப்பத்தை உருவாக்கிட்டாலே நீங்களே. சன்னிதானத்தை மறைக்காம நில்லுமா, சன்னிதானத்தை மறைக்காதீங்க. எப்பா கோயிலுக்குள்ள என்னப்பா செய்திய வேடிக்கை பாக்குறீங்களாப்பா? சாமியை மறைக்காம நின்னு நிக்க சொல்லுங்க முதல்ல. வாங்க. இந்த அம்மா யாரு? இவங்க யாரு? தெரிஞ்சவங்க. இங்க வர வேண்டாம். உங்க அம்மா எங்க? அத்தை. வாங்க உட்காரு. இன்னும் ஒரு முறை காலை விட்டு வா. நிம்மதியா சரியாக நடந்துக்கணும் கோயில் விஷயத்துல, சாமி விஷயத்துல. கருப்புசாமி கோவக்காரரு, இங்க மட்டும்தான் சாந்தமா சொல்லிக்கிட்டு இருக்கு. நல்லா புரிஞ்சுக்கணும் நீங்க. உட்காருமா. 1.75 ஆண்டுகள் வீட்டால மனவேதனையும் பிரச்சனையும் நடந்துகிட்டு இருக்கு. வாஸ்தவமா தப்பா? அதே போல ஒரு வீட்டை ஆரம்பித்து தெளிவு பண்ணி முடிக்க முடியுமா முடியாதாங்கிற குழப்பமும் நடக்குது. இதுக்கு எனக்கு பணம் வேணுமா கருப்புசாமி, கடன் வாங்கவா, அல்லது இதுக்கு நான் வேற வழி என்ன? என் வீட்டுக்காரதால வேற எதுவும் செய்ய முடியாத, நீங்க எங்களுக்கு என்ன செய்ய முடியும்னு தான் உன் கேள்வி. கால் விட்டுவா. அதுக்குள்ள ஒண்ணுமே இல்லை. ஒரு வீட்டை நான் போட்டு பார்த்தேன், ஒரு 3.5 லட்சம் ரூபாய்க்கு போவதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா நீங்க கேட்கறது 5 லட்சம் ரூபாய் பக்கத்துல கேட்டா ஆசைப்படுறீங்க, அது நடக்காதுன்னு உத்தரவு. 3 லட்சம் ரூபாய்க்கு வித்து தாரேன், ஒரு மாசம் பொறுத்துக்கோ, பிரச்சனையை எடுத்துட்டு வீட்டை கட்டி தந்துடுறேன். கால் விட்டுவா. வெற்றியாக்கி தரேன். செம்மையா இருக்க வைக்க மனம் குழம்ப வேண்டாம், தெளிவா இருக்கும். அவ்வளவுதான். ஆயிர பேரி யாரு? ஆயிர பேரி, ஆயிர பேரி. அசந்து மறந்து நம்மளை கூப்பிடுவாரோ கூப்பிட மாட்டாருன்னு தூங்கிட்டீங்களா நீங்க எல்லாரும்? ஆயிர பேரி ஓடியா ஓடியா ஓடியா. அம்மா பேசாதீங்க, தயவு செய்து மன அமைதியா இருங்க. நீங்க நல்ல காலில் விடலையா? இன்னொரு தடவை காலில் விட்டுவாங்க, காலில் விட்டுவாமா.
பக்கத்துல வரலாம். குடும்பத்துக்குள்ள இருக்கிற தெய்வம் எங்களுக்கு துணை கொடுக்கா, இல்ல சும்மாதான் ஆட்டிக்கிட்டு இருக்கா, ஊர் வைக்க சாமியாடி எனக்கு என்ன நடந்துச்சு அப்படிங்கிற வேதனை அப்பப்போ உள்ளத்துல வருது. இதுக்கு என்ன காரணம்னு கேட்டேன். வாழக்கூடிய வயசுல என் பிள்ளைகளுக்கு ஒரு வாழ்க்கையை அமைச்சு கொடுக்காம என்னப்பா என்னம்மா இப்போ சோதனையவும் வேதனையும் தந்து எங்களை திசை திசையா அலைய வைக்கிய ஐயா கருப்பசாமி, இதுக்கு முடிவு என்னன்னு நீ கேக்குற. அப்படித்தானடா? கால் விட்டுவா, நீ உட்காரு. இவன் அதிசயமா பார்ப்பான். இங்க என்ன அதிசயம் இருக்கு? சாமி தான் சொல்லுதாரு, நானாப்பா சொல்லுதேன். ஆனா வருகிற தை மாதம் 18ஆம் தேதிக்கு மேல் மாங்கல்ய சமர்ப்பண தோஷம் நீங்கும், வாழ்க்கை கூடும். சொந்தத்துல வேண்டாம்னு மேல இருந்து உத்தரவு. நம்மளை கெடுத்து கேவலப்படுத்தி போடுவான்டா. சொந்தத்துல வேண்டாம், அசல்ல பார்க்கலாம். உனக்கு பாசம் பொங்கும், சொந்தத்துல கொடுக்கணும். விழுப்பட போறியா? கால விட்டு வா, வே உள்ள பக்கத்துல வா. நீ ஒண்ணுதான் கேட்க வருத்தப்படக்கூடாது. பேசமுனே, தை மாதம் 15ஆம் தேதிக்கு மேல் வாழ்க்கையை நல்லாக்கி தருவேன். பொறுமையா இருக்கணும், அறிவோட நடந்துக்கணும். இந்த ஒரு கனி உனக்கு, இன்னொரு கனி குடும்பத்தில் இருக்கக்கூடிய தெய்வத்தை வர வச்சிருக்கேன், வெற்றியாக்கி தருவேன். ஆனந்தமா இருங்க. பாக்கிய இருந்து ஒரு நாள் கேட்டுக்கலாம். போயிட்டாங்கப்பா. திருநெல்வேலி எல்லை, திருநெல்வேலி கருப்பசாமி இன்னைக்கு தீமையத்தை நம்மள அனுப்ப போறாரா, இல்லாட்ட இங்கேயே தான் இருக்க வைக்க போறாரா? என்னப்பா இந்த தீபத்தை பாக்குறதே பெரிய பாக்கியம்னு வச்சுக்க வேண்டியதான். என்ன மலைக்கு போயிட்டு வர உனக்கு மாங்கல்ய பாக்கியம் அமைய, வேலையும் கிடைக்க, இதுதான் உனக்கு உத்தரவு. தெளிவாரு, சந்தோஷமா இருந்துக்கலாம், வெற்றி அடையலாம்ப்பா. சென்னை பகுதியிலிருந்து, சென்னை சென்னை உன்னுடைய ஆத்மாவை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது கண்ணை முடிக்காப்பா, நல்ல தியானமா உட்காரு. உன் ஆத்மாவை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது அங்காள ஈஸ்வருடைய அனுக்கிரகமும் அன்பு சக்தியும் ஆன்மாவில இருக்கு. ஆனா இதுவரை வாழ்க்கையில முன்னேற்றம் இல்லாமல் மன வேதனை நடந்துகிட்டு இருக்கு. மேலிருந்து மகாவிஷ்ணுடைய சக்கரத்தை உனக்கு கொடுத்து இந்த உலகளவில் சிறந்த முறையில் இந்த உலக வாழ்க்கையை நடத்துவதற்கு உனக்கு வழிவகுக்கும்படி கட்டளை. காரணம் சொல்லலாம்.
நீ என்னை பார்த்து ரசித்து சந்தோஷம் அடைந்து கொண்டிரு. போகும்போது சக்கரம் வாங்கிட்டு போலாம், செல்வம் பெருகும், கடன்கள் தீரும். ஒரு இடத்துல பணம் நிக்குது, என் சக்கரத்தின் ஆற்றலால் அந்த பணத்தை வீடு கொண்டு வந்து சேர்க்கிறேன். போதும்னா ஆனந்தமாக்கி தரேன். செம்மையா எலத்தூர் கொஞ்சம் வேகமா போய்கிட்டு இருக்கேன் குதிரையில. எலத்தூர் எங்கே நீயோ நானும் அங்கே உன்னோடு. மகளே ஒன்னும் இல்லை. எங்கே நீயோ நானும் அங்கே உன்னோடு. வாங்கம்மா. என் பிள்ளை குட்டிகளுக்கு நல்ல வாழ்க்கையும் என் புருஷனுக்கு வருமானத்தையும் கொடுத்து எங்களை நல்லா வச்சிடணும்னு சொல்லி நீ காதுல விழுத. எந்த விஷயத்தையும் யானை கூட தாத்தா நீ சொல்லி கொடுத்து எங்க அம்மையிட்ட அடி வாங்கி கொடுத்தாரு. இந்த பேர் உள்ள காலில் விழுது. இன்னொரு தடவை விழுந்துவா போ. எல்லாரையும் வாழ வைப்பவன் தான் கருப்புசாமி. உண்மையா இல்லையா? குடும்ப வாழ்க்கையில் மனிதனுக்கு எத்தனையோ மனம், அந்த மனதெல்லாம் இன்னைக்கு புண்படுத்தி தொழிலால கடன்பட்டு மனவேதனை அடைந்திருக்கிய. தை மாதத்துல என்னுடைய பொங்கல் விழாவும் என்னுடைய அபிஷேக விழாவையும் பார்த்து கண்குளிர என்கிட்ட உட்கார்ந்து சாப்பாடெல்லாம் முடிச்சு நான் கொடுக்கிற வெற்றி மாலையை நீ வாங்கிட்டு போகும்பொழுது உனக்கு சொந்தமா ஒரு வீடு கிடைச்சிடும், செல்வங்கள் பெருகிடும். உன் இஷ்டத்துக்கு இவளை கட்டி கொடுக்கறதுக்கு வழி வகுப்பேன். போதுமில்லாத உனக்கு திருச்சியை நினைக்கவே கூடாது. நம்முடைய தலைநகரம் சென்னை. எங்க இருக்கிய? சென்னை. நீ ஏன் சோழ நாட்டை போய் நினைக்கிற? திருச்சியில நமக்கு உறவு இல்லை. கால விழுத்து வா. சூட்சமா சொல்றத புரிஞ்சுக்கா. உட்காரு வாமா, உட்காரு. எல்லா நலமும் பெற வாழ வைக்கிறேன், கவலைப்படாத, நிம்மதியாரு. இந்த மகளே கண்ண மூடு பாப்பா நீ கொஞ்ச நேரம்.
உன் பிள்ளைய உன்கிட்ட ஒப்படைச்சிட்டேன். கருப்பசாமி திசையின் விலை எல்லை. என்னம்மா ட்ரெயினுக்கு நேராகதாடா? கொஞ்சம் 2 செகண்ட் உட்காருங்க, இவருக்கு சொல்லிக்கிறேன். கோட்டரை குடிச்சிட்டேன், நல்லா இருக்கு. திசையன் விலை எல்லை. ஒரு மாதுளம் பழம் கொண்டு வாப்பா, உட்காரலாம். உன்னுடைய கம்பெனியை பற்றி நான் ஆரம்பிக்கும் பொழுது அது ஆர்பி சம்பந்தமான கம்பெனி, சரிதானா? அத இன்னும் ஒரு வாரத்துக்குள்ள பணம் கிடைச்சிரும் அப்படின்னு ஒரு தகவலையும் கொடுத்து இப்போ உனக்கு அனுப்பி விட்டுருக்காங்க. அந்த தகவலை எனக்கு நடத்தி தரணும், வெற்றி ஆக்கணும் அப்படிங்கிறது உன்னுடைய கேள்வி. இப்ப இருக்கிற கடன்களிலிருந்து விடுதலை ஆக்கிறதுக்கு எனக்கு வழி கொடுக்கணும். வாழ்க்கையெல்லாம் கசந்து போச்சு, இனியாவது புனிதமான வாழ்க்கையை எனக்கு அமைச்சு தரதுக்கு வழிவகுக்கணும் ஐயா என்பது உன் கேள்வி. ஒரு கனியை கொடுத்திருக்கேன், இதுக்கு பேர் மாதுளங்கனி. மாதுளங்கனினா என்ன அர்த்தம்னு சொன்னா, பார்வைக்கு ஒரு பழம், உடைச்சு பார்த்தா ஓராயிரம் வித்துக்கள். அதை போல மாது என்றால் பெண், பெண் என்பவள் உருவத்தில் ஒன்று, உள்ளத்தால் பல, எண்ணாயிரம் எண்ணங்களை உடையவள். அதனால்தான் அதுக்கு மாது உள்ளமும் இந்த பழமும் ஒன்றுங்கிறதுக்காக மாதுளம் பழத்தை கொடுத்திருக்கேன். இந்த வார்த்தையை நீ ஆராய்ந்து பார்த்தால் இதுக்குள்ள ஒரு ரகசியம் இருக்கும், புரியுதுலா? அதனால எந்த பாதிப்பும் இல்லாமல் செல்வாக்கா இருக்க வைக்க பணத்தை, கோடி பணத்தை வாங்கி தரப்பா. கொஞ்சம் கண்களை மூடி என்ன தியானம் செய் நீ. இந்தாப்பா, இந்த கனிவோர் உன் வாழ்வு தித்திக்கும், செல்வங்கள் பெருகும், ஐஸ்வர்யம் கூடும். இருந்து என்னை பார்த்து போறோம்.